ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஒரு கோயில் விசேஷத்துக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ அந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்துட்டு ரொம்ப பெரிய இடம், இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாகவும் இருக்குது. கோயிலும் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம உள்ளே போகலை, நம்ம வெளியே தான் இருந்து வீடியோ எடுத்தோம். வெளியிலேயே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. இது வந்து மண்டபம் அப்படிங்கிறதுனால ரெண்டு மண்டபம் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இடமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆல்ட்டாக நல்லா கிளியராக இருக்கும். நம்ம எப்போவுமே ஒரு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பிரச்சனையை தூக்கிட்டு தான் போவோம். அது மாதிரி நம்ம கோயிலுக்கு போகவே கூடாது. ஸோ எப்போல்லாம் நம்ம ஹாப்பியாக இருக்கிறோமோ அப்போல்லாம் வந்து நம்ம கோயிலுக்கு போனால் தான் நம்ம எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டே வரும். நம்ம வீட்டில் இருக்கும்போதும் பிரச்சனைகளையே நினச்சிக்கிட்டு இருப்போம். ஸோ கோயிலுக்கு போனோம் அப்படின்னா அங்கே இருக்கிற ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு மைண்ட் செட்டை கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம கோயிலுக்கு போகிறதே. அங்கேயும் போயிட்டு நம்ம நெகட்டிவாக வந்து நினச்சிக்கிட்டு ரொம்ப கண்ணீர் விட்டுக்கிட்டு அந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா மைண்டு இன்னுமே ரொம்ப டிஸ்டர்பாக தான் இருக்கும். ஸோ என்றைக்குமே நம்ம கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா மெயினாக வந்துட்டு இந்த மாதிரி கூட்டம் இல்லாத கோயிலுக்கோ இல்லை ரொம்ப அமைதியாக இருக்கிற மாதிரி இடத்துக்கோ நம்ம போனோம் அப்படின்னா மைண்ட் வந்து எப்போவுமே பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் நம்மள சில பேர் வந்து நம்ம இதை பண்ணுறதே கிடையாது. ஸோ நானும் சேர்ந்து தான். ஸோ இதை நம்ம எப்படி டீல் பண்ணுவோம், நம்மளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இதில் ஒரு குட்டி கதை சொல்கிறேன், அதை கேளுங்க. அது மாதிரி தான் இருக்கும்னு நானும் நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு விவசாயி இருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்தில் நிறையா விளைச்சல் இருக்குது. ஆனால் வந்துட்டு ரெண்டு முயல் வந்துட்டு ரொம்பவே அந்த விளைச்சல் எல்லாமே வந்துட்டு சேதாரம் படுத்துது. ஸோ அதுக்கு என்ன தான் பிரச்சனை, என்ன தான் பண்ணுறது, இந்த பிரச்சனைக்கு என்ன தான் தீர்வு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆலோசனை சொல்கிறாங்க. ஸோ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஊ அந்த ஊர் ராஜா கிட்ட போயிட்டு முறையிடுறாங்க. இப்படி வந்து என்னுடைய விவசாய நிலத்தில் ரெண்டு முயல் வந்து ரொம்ப சேதாரம் பண்ணுது, நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ அந்த அரசரும் வந்துட்டு சரி நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் வந்து வேட்டை நாயை நாளை விடுறேன், அது வந்து முயலை வந்து பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அவங்களும் வந்துட்டு அந்த வேட்டை நாய்களை வந்துட்டு வயலில் வந்து இறக்கி விட்றாங்க. அந்த வேட்டை நாய்கள் வந்து பார்த்திங்கன்னா முயலை பிடிக்கிறதுக்காக அங்கேருந்த பயிர் எல்லாத்தையுமே நாசம் பண்ணிடுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக அந்த வேட்டை நாயையும் அந்த முயலை பிடிச்சிருது. பிடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராஜா சொல்கிறாங்க, எப்படியும் உன் பிரச்சனை சால்வ் ஆகிடுச்சு, வேட்டை நாய்கள் வந்துட்டு அந்த முயலை வந்து பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த முயலை கொண்டாந்து காமிக்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ராஜா ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தாங்க. அந்த விவசாயி வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு முயலை விட்டுருந்தா அது பாட்டுக்கு ஏதோ ரெண்டு காய்கறி சாப்பிட்டு போயிருந்திருக்கும். இந்த வேட்டை நாய்களை விட்டு வச்சுருந்த பயிர் எல்லாத்தையுமே வீணாக்கிருச்சு. அதுக்கப்புறம் தான் நினச்சாங்க, எதுக்குடா நம்ம சொன்னோம், அது கம்முன்னு அந்த பிரச்சனை அதோடவே இருந்திருக்கலாமே, அது சின்னதாக தானே இருந்தது அப்படின்னு யோசிச்சாங்களாம். இது மாதிரி தாங்க நாமளும் நிறையா பேர் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பிரச்சனை என்னவோ சின்னதாக தான் இருக்கும், அதை நம்ம நாலு பேர்த்துக்கிட்ட சொல்லி அதை நாலு பேர் நாலு விதமாக பேசி என்னென்ன பிரச்சனை உள்ளுக்குள்ளே இறங்கி பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணி விட்ருவாங்க.
ஸோ இதில் வந்துட்டு நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். இது என்னுடைய அனுபவம் கூட. இது மாதிரி எத்தனை பேர்த்துக்கு நடந்திருக்குன்னு எனக்கு தெரியாது. ஸோ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம சைலண்ட்டாக இருந்தாவே அதில் நிறையா பிரச்சனைகள் சால்வ் ஆகிடும். நம்ம வாயை திறந்து அதை அதிகமாக சொன்னால் மட்டும்தான் அதிலிருந்து நிறையா பிரச்சனைகள் தொடங்கும். ஸோ இந்த கதை ஏதோ ஒரு சின்னதாக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்க, இப்போ நம்ம என்ன வேலைக்கு வந்தோமோ நம்ம அதை போய் பார்க்கலாங்களா? நம்ம வந்துட்டு ஆர்டர் பண்ண தான் வந்திருக்கோம். ஸோ நம்ம என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம், என்ன சமையல் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்துட்டு சைவம் அசைவம் ரெண்டுமே பண்ணியிருக்கோம். ஸோ கோயிலை விட்டு கொஞ்சம் நல்லா தள்ளி தான் நம்மளுக்கு வந்து மண்டபம் கொடுத்தாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு mutton gravy, Pallipalayam chicken, mutton biryani, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். Mutton biryani, mutton gravy, mutton குழம்பு எல்லாமே வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி எல்லாமே சப்ளைக்கு வந்துட்டு ரெடியாக எடுத்து வச்சாச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஐட்டத்துக்கும் நம்ம வந்து தனித்தனியாக சைவம் தனியாக நம்ம அசைவம் தனியாக தான் நம்ம பிரித்து வச்சு நம்ம போட போகிறோம். இலை வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம வந்து இலை போட்டுப்போம். இல்லை நான் எங்களுக்கு தட்டே போதும், நம்ம தட்டுலேயே நம்ம வாங்கிக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா கஸ்டமரை பொறுத்து தான். ஸோ சைவத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் சில்லி, கீரை போண்டா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காளான் பிரியாணி, இது எல்லாமே வந்துட்டு தனித்தனியாக தான் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அசைவம் தனியாக சைவம் தனியாக ரெடி ஆகிட்ருக்கோம். இது எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணிவிட்டு சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் தனியாக குழம்பு எடுத்துகிட்டு அதை நம்ம கிரேவியாக வச்சுப்போங்க. ஸோ நம்ம வீட்லேயே சமையல் பண்ணும்போது ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் இந்த மாதிரி நம்ம பல்காக பண்ணும்போது டைமிங் அதே டைமிங் தான் ஆகும். ஆனாலும் எந்த டயர்ட்னஸும் அந்தளவுக்கு நம்மளுக்கு வந்து தெரிவிச்சுக்காது. ஸோ அது எதனாலன்னு தெரியல. ஒரு சைடு வந்துட்டு நம்ம போண்டா வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா மட்டன் கிரேவி. உங்களுக்கு வந்துட்டு குழம்பு கூட தேவையில்லை, இந்த கிரேவி மட்டும் இருந்ததுன்னா போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் கிரேவி ஒரு பக்கம், நம்மளுக்கு வந்து மட்டன் பிரியாணி ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருந்தது. ஸோ இது எல்லாத்தையுமே வந்துட்டு அந்த டைமுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்ட்டுனா எல்லாமே கிளியராக ரெடி ஆயிரும். சைவத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரட் முட்டைகோஸ் கதம்பம் பொரியல், தயிர், ரசம், காலிஃப்ளவர் சில்லி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீரை போண்டா, காளான் பிரியாணி, சாம்பார். ஸோ இது எல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு சைவத்துக்கு ரெடி ஆகிடுச்சு. எல்லாமே வந்துட்டு சப்ளை பண்ணவும் நம்ம டேபிள்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாமே வந்துட்டு பக்கெட்டில் நம்ம அங்கே தனியாக நம்ம ஒரு ஆள் நின்று நம்ம எடுத்து போடுற மாதிரி வரும் ஒவ்வொரு ஐட்டத்துக்குமே. ஸோ எல்லா ஐட்டமும் வந்துட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சைவத்துக்கு பருப்பு பாயாசம்.
தயிர் பச்சடி பிரியாணிக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ரத்தங்குடல், அது தனியாக கிரேவி மாதிரி வச்சுருப்பாங்க. இட்லிக்கு வந்து ரத்தங்குடலும் இட்லியும் அந்த மாதிரி காலையிலேயே வைப்பாங்க. ஸோ இது வந்து மதிய சாப்பாட்டுக்கும் சேர்த்து mutton gravy, chicken Pallipalayam chicken, mutton biryani, அசைவத்துக்கு எல்லாமே ஃபுல்லாகவே ரெடி ஆகிடுச்சு. ஸோ இனிமேல் வந்துட்டு நம்ம சப்ளை பண்ணுறது மட்டும்தான் நம்மளுக்கு வேலை. நம்ம ஒரு வேலை செய்யும்போது ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி தாங்க தெரியும். ஆனால் நம்ம செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அதுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும் இல்லைங்களா? அது அதில் வந்து பார்த்தோம்னா நம்ம பட்ட கஷ்டம் எல்லாமே வந்துட்டு மறந்து போகும். ஸோ அது மாதிரி தான் இதுவும். இது எல்லாத்தையுமே நம்ம சமைச்சிட்டு அவங்க சா.